நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கோபிநாத்தே இதை எதிர்பார்க்கல அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் சரி ஓகே, எலி காயுது, சரி இவங்க ஏன் காயறாங்கிற மாதிரி ஈஸ்வரி இப்போ அப்படியே வந்து என் பிள்ளையோட வாழ்க்கை போச்சு, என் பிள்ளையை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா இந்த ராதிகா அப்படின்னு வந்து புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இதில் வேற வந்து பாக்கியா வேறு தெளிவாக சொல்லிட்டாங்களா, எனக்கு வந்து இந்த மாதிரி அவர் என்னவோ பண்ணிட்டு போகிறார், எனக்கு அக்கறை இல்லைன்னா அவனை எனக்காக ஒன்று பண்ணு, அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாத, கொஞ்ச நாளைக்கு அவன் மனசுடைஞ்சு போயிருக்கான், அவன் இங்கேயே இருக்கட்டும், நான் வேற அவன் கூட போக முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் போக வேண்டியதானே அப்படின்னா வந்து இல்லை நம்மளை கவனிச்சுக்க ஆள் வேணும்ல, அதை பாக்கியா தான் கவனிச்சுப்பாங்கன்னு ஒரு சுயநலம் வேறு இருக்குது ஈஸ்வரிக்கு. ஈஸ்வரியெல்லாம் வந்து கோபியுடைய டாக்ஸிசிட்டிக்கு கோபி இவ்வளோ மோசமாக இருக்கிறதுல முக்காவாசி காரணம் வந்து ஈஸ்வரினே சொல்லலாம். அவங்க நடந்துக்கிட்டது, அவங்க அவருக்கு முட்டு கொடுத்ததுன்னு எல்லா விஷயங்களும் ஒரு காரணம். இதில் இவர் வேற வந்து டிவோர்ஸ்க்கு போகிறேன் அப்படின்னா நீ போக வேணாங்கிறாங்க. அதனால் நான் போயே தீருவேன்னு அவர் கிளம்பி போக செழியனே வேணான்னு சொல்லிட்டாரு. அந்த மாயக்காரி என்ன பண்ண போகிறாளோ தெரில அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கார். இப்போ அவங்க பாக்கியாட்ட வேற புலம்புறாங்க, இப்படி பண்ணுறாவ, இப்படி போய் விவாகரத்து கொடுத்துருக்கா, அவளுக்கு வேணா அவள் வாங்கிட்டு போயிட வேண்டியதானே, அவெல்லாம் வந்து அங்கே போய் கண்ணை கசக்கி அழுது என் புள்ள மனசை மாற்றிடுவா அப்படி இப்படின்னு எதையோ பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு ஒன்றுமே புரியல. 2 வாரத்துக்கு முன்னாடி இவங்க தான் வந்து பாக்கியா ராதிகாவை கூப்பிட்டு நீ டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடு அப்படின்னுது. இதை ராதிகா நினச்சா சொல்லலாம், நான் டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கான காரணமே உங்கள் அம்மா தான், உங்கள் அம்மா தான் டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க சொல்லவும் மாட்றாங்க. சொன்னால் நல்லாயிருக்கும். இன்னைக்குள்ள எபிசோடில் வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க அந்த கோர்ட்டில் வச்சுன்னா நல்லாயிருக்கும். இதில் கோர்ட்டுக்கு போனால் அங்கே கோபி வந்து பேசி பார்த்தா இவங்க பெங்களூருக்கே மாறிட்டாங்கிறாங்க. மயுவை பற்றி இனிமேல் நீங்கள் பேச வேணாங்கிறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் கொடு, நான் அதுக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா அந்த நம்பிக்கையோட உள்ளார போனால் இவர் எனக்கு டிவோர்ஸ் வேணாங்கிறாரு, அவங்க டிவோர்ஸ் வேணுங்கிறாங்க. ஷாக் ஆகிட்டார் கோபி. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு யார் காரணம், ப்ளஸ் கோபியோட முடிவு என்னவா இருக்கலாம் அந்த சீரியலுங்கிறத சொல்லிட்டு கீழே இருக்க ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ரால பயங்கரமான சூப்பரான பல ஆஃபர்ஸ்லாம் வந்து வேலண்டைன்ஸ் டே முன்னிட்டு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டாய்ஸ்லேருந்து ட்ரெஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்குது. Thank you.